நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா, ARC சர்வதேச கருத்தரிப்பு மையத்தில் பொருளாதார ரீதியாக வந்து கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து உதவி செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அந்த வகையில் இப்போவும் பார்த்தீங்கன்னா 2024வது வருஷம் வந்து ARCயில் வந்து பொருளாதார ரீதியாக பின்பற்றி இருக்கவங்களுக்காக ஒரு முகாம் தொடங்கியிருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு தம்பதியினரும் முக்கியமாக என்ன புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிகிச்சைக்கு போகும்போது அவங்க போகக்கூடிய கருத்தரிப்பு மையத்தில் என்னென்னலாம் எதிர்பார்ப்புகளோடு அவங்க போகணும் அப்படின்றதுல ரொம்ப கவனம் வேணும். ஸோ ஒன்று, முதல்ல எல்லா தம்பதியினரும் பார்க்கறது வெற்றி. அவங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த கருத்தரிப்பு மையத்தில் வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத முதல்ல வந்து கவனமாக அவங்க பார்க்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு எவ்வளவு செலவீனங்கள் ஆகும், ஸோ எந்த அளவுக்கு வந்து செலவு செஞ்சால் அந்த வெற்றியை அவங்க அடைய முடியும் அப்படின்றத அடுத்து அவங்க பார்க்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த நுட்பக்கிளை உள்ள மருத்துவர் யார் வந்து இந்த சிகிச்சையை தனக்கு செஞ்சு கொடுக்க போகிறாங்க அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். கடைசியாக வந்து அவங்க சிகிச்சை எடுக்கக்கூடிய அந்த கருத்தரிப்பு மையம் எவ்வளோ வருடமாக வந்து செயலாற்றிட்டு இருக்கு, எவ்வளோ வந்து ரொம்ப வந்து எஃபெக்டிவாக ஃபங்க்ஷனிங்கில் இருக்கிறாங்க அப்படின்றதையும் அவங்க கவனமாக பார்க்கணும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ARC சர்வதேச கருத்தரிப்பு மையம் 25 வருடமாக குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு வந்து சரி, பொருளாதார ரீதியாக பின்பற்றி இருக்கவங்களுக்கும் சரி, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தமிழருக்கும் சரி, மற்ற குழந்தையில்லா தம்பதியினருக்கும் சரி, குழந்தை பெற ஒரு சேவை செய்யறதுக்காக தொடர்ந்து 25 வருடமாக வந்து சேவை புரிஞ்சிட்ருக்கிறோம். ஸோ அந்த வகையில் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கருத்தரிப்புக்கிறதுக்காக தம்பதியினர் வந்தாங்கன்னா குறைந்தது ஒரு 60லிருந்து 80% வரைக்கும் உள்ளவர்கள் நமக்கு இந்த சோதனை குழாய் சிகிச்சை மூலிமா வந்து கருத்தரிக்கிறாங்க. ஸோ உலகளாவிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா 100 பேருக்கு 50 பேர் கருத்தரிச்சாலே வந்து அது ஹை சக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ARC சர்வதேச கருத்தரிப்பு மையத்தில் நாங்கள் வச்சிருக்கக்கூடிய நுட்ப கிளையினாலும் மருத்துவர்கள்னாலும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீம், எம்பிரியாலஜி, ஆண்ட்ராலஜி டீம் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா செயலாற்றிட்டு இருக்கிறதுனால நம்மளுடைய வெற்றி வாய்ப்புன்றது 60லிருந்து 80% வரைக்கும் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு மருத்துவரும் போதுமான அளவுக்கு அவங்களுக்கு வந்து இந்த நுட்ப கிளையில் வந்து தேர்ச்சி பெற்ற பிறகே ஒவ்வொரு செயலையும் அவங்களுக்கு செய்யறதுக்கு உண்டான உரிமைகளை கொடுக்குறோம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ARC சர்வதேச கருத்தரிப்பு மையத்தில் மருந்துகள் உள்பட சோதனை குழாய் சிகிச்சைக்கு வெறும் 99,000 ரூபாய் மட்டுமே. இது வந்து இவங்களுக்கு வந்து மாதவிடாய் வந்து இரண்டாவது நாள் ஊசிகள் கொடுக்கறதுலேருந்து கருமுட்டைகள் எடுத்து கருவை உருவாக்கி கர்ப்பப்பைக்குள்ளார செலுத்துகிற வரைக்கும் அனைத்து செலவீனங்களையும் சேர்த்து ரூ. 99000 மட்டுமே வாங்கி இந்த சிகிச்சையை வந்து பொருளாதார ரீதியாக பின்பற்றி இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த 99,000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏற்பாடு பண்ண கஷ்டம் இருக்கக்கூடிய தம்பதியினருக்கு சுலபமாக பேங்க் மூலிமா லோன் கிடைக்கிறதுக்கும், அதை மறுபடியும் கட்டும்போது வட்டி இல்லாமல் அசலை மட்டும் கட்டுறதுக்கு உண்டான ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பும் 60%லேருந்து 80% வரைக்கும் அதிகமாக வர்றதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் இந்த தம்பதியினர்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக பின்பற்றி இருக்கிறவங்க இந்த முகாமில் பங்கேற்று பயனடையணும் அப்படின்றத தான் நான் விரும்புகிறேன்.